எந்த பிரச்சனையை தீர்த்தார் பழனிசாமி என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அமித்ஷா வீட்டு கதவை தட்டினேன் என்று சொல்லியிருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி. அத்தோடு எந்த பிரச்சனைகளை தீர்த்து இருக்கிறேன் என்பதை சொல்லி இருக்க வேண்டும். அதனை பழனிசாமி சொல்லவில்லை. அப்படி ஏதாவது இருந்தால்தானே அவரால் சொல்ல முடியும் என விமர்சித்துள்ளது. ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரையை திராவிட முன்னேற்றக் கழகம் மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு எந்தெந்த வகைகளில் வஞ்சிக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்லி வருகிறது திமுக. தமிழ்நாட்டின் நிதி உரிமைகள் GST கொள்கை மூலமாக பறிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படும் வரி தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு தரப்படுவதில்லை. தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்கள் இல்லை. பள்ளிக்கல்விக்கான 2000 கோடி ரூபாய் நிதி மறுக்கப்படுகிறது. ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடுதான் நிதி தந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. நீட் தேர்வு மூலமாக அடித்தட்டு மாணவர்களின் மருத்துவ கல்வி கனவு சிதைக்கப்படுகிறது. தேசிய கல்விக் கொள்கையானது ஹிந்தி திணிப்பு கொள்கையாக மட்டுமே இருக்கிறது. தமிழ் வளர்ச்சிக்கு ஒதுக்கும் நிதியை விட சமஸ்கிருதத்துக்கு தரும் நிதி 17 மடங்கு அதிகமாக இருக்கிறது. தமிழர்களின் வரலாற்று பெருமை வெளியில் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே கீழடி அறிக்கையை வெளியில் விடாமல் மறைக்கிறார்கள். இவை அனைத்துக்கும் மேலாக தொகுதி மறுவரையறை என்ற பெயரால் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைக்க நினைக்கிறார்கள். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இதில் எந்த பிரச்சனை பற்றி அமித்ஷாவிடம் பேசினார் பழனிசாமி என முரசொலி நாளேடு வினவியுள்ளது. நான் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கள்ளத்தனமாக சந்தித்தேன் என்று துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin சொல்லியிருக்கிறார். அமித்ஷா இந்த நாட்டின் உள்துறை அமைச்சர், அவரை பார்க்க கூடாதா? தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காகத்தான் அமித்ஷாவை சந்தித்தேன் என்று எதுவும் தெரியாத பிள்ளையை போல பேசியிருக்கிறார் பழனிசாமி. இதனை அவர் கட்சியினரும் நம்பவில்லை, அமித்ஷாவும் நம்ப மாட்டார் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. சம்பாதித்ததை காப்போம், சம்பந்தியை காப்போம் என்பதுதான் பழனிசாமியின் பஸ் பயணம் என்று சமூக ஊடகங்களில் பரவி வருவதை பழனிசாமி பார்த்தாரா என தெரியவில்லை. பழனிசாமியை மிரட்டி பணிய வைத்திருக்கிறது பாஜக. ஆனாலும் பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஒப்புக்கொள்ள பாஜக தயாராக இல்லை. பாஜக பழனிசாமியை நம்பவில்லை, பழனிசாமி பாஜகவை நம்பவில்லை. எனவே இருவரும் ஒருவரை ஒருவர் ஏமாற்றும் கழுத்தறுப்பு கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். இதனை திசை திருப்புவதற்காகத்தான் எனக்கு கண்ணு வேர்க்குது என்ற பாணியில் பஸ் பயணத்தை தொடங்கியிருக்கிறார் பழனிசாமி என முரசொலி நாளேடு சாடி உள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி மாதம் பழனிசாமியின் உறவினர்களுக்கு சொந்தமான 26 இடங்களில் ரெய்டு நடந்தது. எடப்பாடிக்கு செக், உறவினர் வீட்டில் தொடரும் ஐடி ரெய்டு. எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் வீட்டில் 5வது நாளாக வருமான வரித்துறை ரெய்டு. எடப்பாடி உறவினர் வீட்டில் இறங்கி ஐடி அதிகாரிகள். எடப்பாடி உறவினர் வீட்டில் விடிய விடிய ரெய்டு. கூட்டணிக்கு குறி வைக்கப்படுகிறாரா எடப்பாடி?
வசமாக சிக்கிய எடப்பாடி பழனிசாமியின் உறவினர். எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் வீட்டில் சிக்கியது என்ன? ரூபாய் 750 கோடி வரி ஏய்ப்பு செய்த எடப்பாடியின் உறவினர். உறவினரின் வரி ஏய்ப்பு எடப்பாடிக்கு சிக்கல் என்று ஊடகங்கள் அனைத்தும் செய்தி வெளியிட்டன. இதன் பிறகுதான் உள்துறை அமித்ஷா வீட்டு கதவை தட்டினார் பழனிசாமி என முரசொலி நாளேடு தெளிவுபடுத்தியுள்ளது. சட்டமன்றம் நடந்து கொண்டிருந்த போது திடீரென்று ஒரு நாள் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி டெல்லி போனார். வெளிப்படையாக காரணம் சொல்லப்படவில்லை. டெல்லி விமான நிலையத்தில் நிருபர்கள் கேட்டபோது, இங்கே எங்களுக்கு ஆபீஸ் இருக்கிறது, அதை பார்க்க வந்தேன், இது தெரியாம கேள்வி கேட்கிறீங்களே என்று சலித்துக் கொண்டார் பழனிசாமி. ஆனால் 3 கார்களில் மாறி உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு சென்றார் பழனிசாமி. உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு இவ்வளவு ரகசியமாக செல்ல தேவையில்லை, வெளிப்படையாக போகலாம். அவர் சொல்கிறாரே, தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்க தேவையான கோரிக்கை மனுவை எடுத்துக்கொண்டு கூட அவர் சந்தித்திருக்கலாம். யாரும் அவரை தவறாக சொல்ல மாட்டார்கள். அமித்ஷாவை சந்திக்க வரவில்லை என்று சொல்லிவிட்டு கார் மாறி மாறி சென்றதைத்தான் கள்ளத்தனமாக சந்தித்தார் பழனிசாமி என்று துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin சொல்கிறார். இது தவறல்ல, இதுதான் உண்மை என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர், ஒரு மாநிலத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி உள்துறை அமைச்சரை எதற்காக வேண்டுமானாலும் சந்திக்கட்டும், அது அவரது விருப்பம். ஆனால் அதனை மறைத்தார், மறைக்க முயற்சித்தார், மாட்டிக்கொண்டார். இன்று அதனை மாற்றி பேசுகிறார் பழனிசாமி. தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனைகளை பேசுவதற்காக போனேன் என்று சொல்லும் பழனிசாமி என்ன பிரச்சனையை பேசினார் என்பதை சொல்ல வேண்டும். ஏதாவது ஒரு பிரச்சனையை உள்துறை அமைச்சர் அமித்ஷா தீர்த்து வைத்துள்ளாரா என்பதையும் சொல்ல வேண்டும் என முரசொலி நாளேடு வலியுறுத்தியுள்ளது. அமித்ஷா பழனிசாமி சந்திப்பால் தமிழ்நாட்டு மக்களின் ஏதாவது ஒரு பிரச்சனையாவது தீர்ந்து விட்டதா என்பதையும் நாம் ஆராய வேண்டும். பழனிசாமியின் சம்பந்தி பிரச்சனை ஒருவேளை தீர்ந்திருக்கலாம், அதனைத்தான் மக்கள் பிரச்சனை என்று சொல்கிறாரோ என கிண்டல் செய்து கட்டுரையை நிறைவு செய்துள்ளது.